எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் வந்து சத்தான ஸ்நாக்ஸு, ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸை வந்து இந்த சீனி கிழங்கு வந்து ஒரு ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு தண்ணி வந்து ஒரு இரநூறு எம்எல் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு இந்த சீனி கிழங்கை ரெண்டு ரெண்டு துண்டாக வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு குக்கரில் வந்து அந்த தண்ணி எடுத்து அதை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த சீனி கிழங்கு எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு விசில் வந்து வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த குக்கரில் இருக்கிற எல்லாம் சூடும் இறங்குனதுக்கப்புறம் திறந்துட்டு அதில் ஒரு கத்தியை வச்சு குத்தி பாருங்கள். நல்லா ஆழமாக உள்ளே கடைசி வரைக்கும் குத்துற போணுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட வைங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. இப்போ வந்து வேர்க்கடலை வந்து ஒரு பேக்கெட்டு வாங்கியிருக்கோம். அதை வந்து எடுத்து தண்ணியில் போட்டு அதை பிச்சு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு அதை எடுத்து வந்து குக்கரில் வந்து எடுத்து போட்டுட்டு ஒரு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு வந்து எடுத்து போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் வந்து அந்த அந்த கடலை வேர்க்கடலையை வந்து நல்லா கி ஒரு கரண்டியை வச்சு கிண்டி விட்ருங்க. அந்த உப்பு வந்து மேலே பட்டிருக்கிறது வந்து ஃபுல்லும் எல்லா இடமும் பரவி வரணும். அதுக்காண்டி ஒரு கரண்டியை வச்சு கிண்டி விட்டு ஸ்பூனை வச்சு கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டுட்டு கேஸ் ஸ்டவ்வில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து அதை வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆவி வந்து வெந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க.